திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானின் பொன்னார் கழல்களை மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையச் செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நான் ஆஹ் ஞானசம்பந்த பெருமான் அருளிய அந்த ஐந்தெழுத்து பதிகம், இந்த துஞ்சலும் துஞ்சலில்லாத போதினும் அப்படிங்கிற பதிகத்தின் ஆஹ் சிந்தனையை நாம் தொடர்ந்து சிந்திக்கலாம். ஆஹ் இப்போது ஆஹ் நமக்கு எப்போதும் இம்மை மறுமை அம்மை எல்லாவற்றிலும் அதுவே துணையாக இருக்கும் என்பதை சிந்தித்தோம். அதனை தொடர்ந்து ஏழாவது பாடல். வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மன்னு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே என்பது. வீடு பிறப்பு ரெண்டும் கொடுத்திருக்காங்க இல்லையா? வீடு அப்படிங்கிறது இந்த இடத்துல எப்படி பொருள் எடுக்கணும்னா சாதல், அதாவது இறப்பு அப்படிங்கிறது. அடுத்தாலே பிறப்பு, அதுல வீடு பிறப்பு இறப்பும் பிறப்பும் இவற்றையெல்லாம் அறுத்து இல்லையா? இந்த திருமந்திரத்தை யாரெல்லாம் பாராட்டி ஜெபிக்கின்றார்களோ, அதாவது மெச்சுதல், நல்ல மெச்சுறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா தன் அதை வந்து பாராட்டி பயிலக்கூடியவர்கள் அப்படின்னு மெச்சுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த பொருளை நம்ம புரிஞ்சுக்கிடலாம். ஆஹ் அதை சொல்லி அதற்கு அடுத்தால என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, ஆஹ் அப்படி யாரெல்லாம் ஜெபிக்கின்றார்களோ அவங்களுடைய துன்பங்களை எல்லாம் நீக்குவார். அது மட்டும் இல்லாம அந்த மந்திரமானது நீக்குகிறது இல்லையா? அடுத்து பீடை கெடுப்பன இல்லையா? ஆஹ் நமக்கு வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் நீக்கும் அப்படிங்கிறது. ஏற்கனவே இந்த பீடைங்கிற ஒரு அஹ் இதை வந்து நம்ம சிந்திச்சிருந்தோம். அதாவது பீடித்து இல்லையா, நமக்கு தொல்லை தரக்கூடியதுக்கு பேரு பீடைன்னு பேரு அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்பே சிந்திச்சிருந்தோம். அதாவது பெருந்தகை அடி தொழ பீடை இல்லையே என்று திருப்பூவணம் தலத்து பதிகத்துல நம்ம பார்த்திருந்தோம்.
ஆஹ் பீடித்து துன்பம் தரும் தீய வினைகளுக்கு பீடை என்பது ஆஹ் பொருள் அப்படின்னு அதுல நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா? அப்படி அப்படி அவரை வணங்கியாச்சுன்னா நிச்சயமா தீவினைகள்லாம் நீங்கும், துன்பம் இருக்காது, பீடை இருக்காது அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் இங்கேயும் பீடை கெடுப்பனன்னு சொல்லும்போது துன்பங்களை எல்லாம் நீக்குகின்றது அப்படிங்கிற ஒரு பொருள். சரி, இந்த அந்த பீடிக்கப்பட்ட அந்த ஆஹ் தொல் பிணியை தீர்த்து நாள்தோறும் நமக்கு என்ன தருதான்? மாடு. மாடுன்னா நல்ல செல்வம் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அதாவது இப்ப இந்த பீடைன்னு சொல்லும் போது அது வந்து எத்தனை வழியில வரும்னு பாத்தீங்கன்னா, அஹ் பிறவியால் வரக்கூடியது. அது என்னெல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா, பிற உயிர்களால் வருவது, அதுக்கப்புறம் தெய்வத்தால் வருவது, அப்புறம் இயற்கை சீற்றங்கள். அதான் ஆதி ஆன்மீகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதீகம் அப்படின்னு நம்ம மூணும் சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் தான் நமக்கு பீடை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பீடைகளை எல்லாம் கெடுப்ப பாருங்க, எப்ப பார்த்தாலும் அளவுக்கு அதிகமான மழை பெய்கிறது. அந்த இடி மின்னலே பழைய காலத்து மாதிரி இல்லாம மிக அதிகமாக இருக்குது. புயல் அடிக்கடி வருது. புயல் வரும்போது பார்த்தா மரங்கள்லாம் உடையும் நம்ம பார்த்திருக்கோம், கட்டடங்கள் சரிந்து விடுகிறது. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி மழை வெள்ளம் வந்தா ஏதோ மழை பெய்யும், தெருவுல எல்லாம் தண்ணி ஓடும் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தண்ணியில கார் மிதக்குது அல்லது முங்குது, அந்த அளவுக்கு தண்ணி ஓடுது. அப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா காட்டு தீ, அது மட்டும் இல்லாம அஹ் ஒவ்வொரு இடங்களும் திடீர் திடீர்னு இந்தந்த இடத்துல நெருப்பு பிடிச்சிட்டு நெருப்பு பிடிச்சிட்டுன்னு சொல்றாங்க. எப்படி நெருப்பு பிடிக்குனே தெரியல, நெருப்பு பத்தி எரிஞ்சிருது. ஆக நிலநடுக்கம் வருது, நெருப்பு பிடிச்சு எரியுது இல்லையா? நீரால துன்பங்கள் வருது. ஒண்ணு மழை வராமல் கெடுக்கிறது, அல்லது அதிகமான மழை பெய்து கிடை கெடுக்கிறது. ஆஹ் வெள்ளம் வருகிறது, வெள்ளத்தாலையும் துன்பம் தானே. எத்தனை அதாவது நிறைய உயிர்கள் சேதமாயிரும். அது ஒரு அறிவு உயிராகிய தாவரத்துல ஆரம்பிச்சு ரெண்டு அறிவு, மூணு அறிவு, நாலு அறிவு, அஞ்சு அறிவு, அது மட்டும் இல்லாம ஆறு அறிவு உள்ள மனிதர்களும் அந்த வெள்ளத்துல அடித்து செல்லப்படுவார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி ஆதி பௌதீகம், அப்புறம் ஆதி தெய்வீகம், ஆதி ஆன்மீகம், பிற உயிர்களால் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள், இது எல்லாமே கெடும். எப்போ அஞ்செழுத்தை நினைந்தால், நெஞ்செழுத்தி அஞ்செழுத்தை நினைந்தால் இதெல்லாம் நீங்கும். அதோட மட்டும் இல்லாம செல்வத்தை வாரி வாரி நமக்கு வழங்கும். மாடுன்னா செல்வம் இல்லையா? அது செல்வத்தை தரும். சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவன். இவரே தான் படுற சிந்தும் வல்வினை, வல்வினைலாம் சிந்துது. இதுல பீடை கெடுப்பனன்னு சொல்லியிருக்கு, அங்க வல்வினை சிந்தும் சொல்லி செல்வமும் மல்குமால் இல்லையா? செல்வத்தையும் தரும். துன்ப துன்பம் துன்பத்தையும் பேசிட்டு இருக்க கூடாது, செல்வத்தையும் நமக்கு தருகிறது அப்படிங்கிறது நமக்கு அழகா சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல மண்ணு மானடம் ஆடி உகப்பன இல்லையா? மன்னுதல்னா நிலை பெற்ற இல்லையா? ஆக சுவாமி தான் எப்போதும் ஆடிக்கிட்டே தானே இருப்பார். பஞ்ச கிருத்தியங்கள் தொடர்ந்து நடைபெறணும். அதனால அவர் ஆடிக்கிட்டே இருக்காரு. அந்த பெருமான் மகிழக்கூடியது ஆடி உகப்பன. அப்படி உகத்தல் அப்படிங்கிறது மகிழ்வது. அவருக்கு மகிழ்வது எது அப்படின்னு கேட்டா திரு ஐந்தெழுத்து என்று அழகாக சொல்லி இருக்கிறார். மானடம் அப்படிங்கிறது பெரிய கூத்து, பெரும் கூத்து. சுவாமி ஆடுற சாமானியமான கூத்து கிடையாது. அப்படி ஆடும்போது அவர் மகிழ்வது இந்த திரு ஐந்தெழுத்துக்களை என்று சொல்லியிருக்கிறார். ஐந்தெழுத்தே நடம் ஆடி உகப்பன அப்படிங்கிறது தான் சிவாய நம என்னும் திரு ஐந்தெழுத்தாலே அபாயமர நின்று ஆடுவான் அப்படிங்கிற உண்மை விளக்கு செய்யுளோட கருத்தாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடலாம். சரியா? அப்ப ஈசனால் ஓம்பப்படுவது திரு ஐந்தெழுத்து. பீடிக்கப்பட்ட தொல்லைகளிலிருந்து நம்மை காத்து நாளும் நனிபெருகும் செல்வத்தை வழங்குவது இந்த ஐந்தெழுத்து என்பதை இந்த பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. சரி, இனி எட்டாவது பாடல். ஆஹ் வண்டமரோதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே அப்படிங்கிறது பாடல். சரி, வண்டுகள் மொய்க்கின்ற கூந்தலை உடைய அம்பாள் இல்லையா, உமாதேவியார். வண்டு அமரக்கூடிய வண்டமர் அப்படின்னு சொல்லி சொன்ன அமர் அப்படின்னு சொல்லி சொல்ல, அதாவது வண்டுகள்லாம் விரும்பி அமர்ந்திருக்கக்கூடிய இல்லையா. ஓதி அப்படிங்கிற சொல் வந்து கூந்தலை குறிக்கிறது. ஆக வண்டுகள் மொய்க்கின்ற கூந்தலை உடைய அம்பாளால் ஜெபிக்கப்படக்கூடிய சிறப்புடையது திரு ஐந்தெழுத்து. அது மட்டும் இல்லாமல் முற்காலத்துல பண்டைன்னு வருது இல்லையா, ராவணன் வந்து திரு ஐந்தெழுத்தை ஓதிதான் உய்ந்தான். அவன் அந்த ஐந்தெழுத்தை கசிந்து உருகி பாடி சுவாமியோட அருளை பெற்று உய்ந்தான். அடுத்து திருத்தொண்டர்கள் இல்லையா, அடியார்கள், அவங்க இந்த திரு ஐந்தெழுத்தை அஹ் தங்கள் கடமையாக கொண்டு ஜெபித்த அளவுல அவங்களுக்கு அண்டங்களை ஆளக்கூடிய பேற்றினை கொடுப்பது திரு ஐந்தெழுத்து என்று சொல்லுகிறார். அப்ப தொண்டர்கள்னா அடியார்கள், திருத்தொண்டர்கள். உலகில் தொண்டு வேற, சிவத்தொண்டு வேற. அப்புறம் கொண்டு அப்படிங்கிறது தங்களோட கடமையாக கொண்டு அப்படின்னு எடுத்துக்கிடணும். துதித்த பின் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஜெபித்த பின் அவங்களுக்கு அண்டங்களை எல்லாம் அரசாள கொடுப்பது இந்த ஐந்தெழுத்து இல்லையா. இப்போ ஆனாய நாயனார நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவரு புல்லாங்குழல்ல அஞ்சு எழுத்த வாசிச்சாரு. அவருக்கும் சுவாமி வந்து என்ன கொடுக்கறாரு, முக்தி கொடுக்கறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கல. இந்த ஐந்தெழுத்து நிறைய பேரோட தொடர்புல இருக்கும், நமக்கு நல்லா தெரியும். சரி, இனி ஒன்பதாவது பாடல்.
ஆஹ் கார்வணன் நான்முகன் காணுதற்கொணா சீர்வனச் சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணமாவன அஞ்செழுத்துமே அப்படிங்கிறது பாடல். அதாவது கார்வணன் அப்படிங்கிறது கருமை நிறத்தை உடைய திருமாலையும், நான்முகன்கிறது பிரம்மனையும், காணுதற்கொணான்னு அவங்களால் காண ஒண்ணாத சிறப்புடைய திருவடிகளின் பெருமையை இல்லையா, அஹ் சீர்வன சேவடி அதான் அந்த சிறப்பான திருவடிகளோட பெருமையை நாள்தோறும் அப்படின்ட்டு பல முறை நாள்தோறும் இல்லையா, ஆஹ் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்களுக்கு அந்த இறைவனுடைய திருப்பெயராகிய அது நாமமும் அதுதான், மந்திரமும் அதுதான். அதை மிள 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 பேசி உச்சரித்து பிதற்றுதல்னா அதனையே திருப்பி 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 பல தடவை சொல்றது. உன்னை பிடிச்சா விடாத மாதிரி அது விடாம அதையே சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அந்த பித்தர்கட்கு ஆர்வனம் இல்லையா, அவங்களுக்கு ஆர்வமாக, அதாவது ஆறுதல் அப்படின்னா திளைத்தல் இல்லையா, அதனால அவங்களுக்கு ஆர்வமாக இருப்பது அஞ்செழுத்து அப்படின்னு சொல்றோம். பித்தர் அப்படிங்கிறது பொதுவா உலகியல்ல பித்து அல்லது பித்தர்னா பைத்தியம் அல்லது பைத்தியன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா பேரன்புக்கும் பித்துன்னு தான் பேர். அதான் இந்த இடத்துல என்ன சொல்லியாச்சு, ஆஹ் பேர்வனம் பேசி பிதற்றும் பித் ஆஹ் பித்தர் அப்படின்னு சொல்லியாச்சு. அது போற்றி கொண்டு அப்படி பேரன்போடு அதை சொல்லி சொல்லி போற்றக்கூடியவர்கள். அனின் கோயில் வாயிலில் பிச்சனாக்கினாய் அப்படிங்கிறது திருவாசகம். திருக்கோவையார்ல அம்பலவர்க்கு உற்ற பக்தியர் போல ஒரு பித்தன் பின்வர முன் வருமோ ஓர் பெருந்தகையே அப்படின்ட்டு வர்றதையும் நம்ம சிந்தித்துக் கொள்ளலாம். சரி, அப்போ பிரம்மன் வந்து முடியையும் திருமால் வந்து அடியையும் தேடி காண மாட்டாம ஏன பதியங்கள்லாம் குறுக்கி இந்த பதிகம் இருவரும் காணாத சேவடி அப்படின்ட்டு குறிக்குது. அதாவது திருமாலால் காண முடியாத அடி பிரம்மனாலும் காண முடியாது அப்படிங்கிறது. அப்போ புறத்தோற்றத்தால் பெருமானை காண முடியவில்லை, அகத்தில் ஞான ரூபமாக காண முடியவில்லை அவர்களுக்கு. அப்போ புறத்தோற்றத்தால் காணாமையும் அகத்தில் ஞான ரூபமாக ஆஹ் காண வேண்டும். அதை உள்ள பார்த்தா தான் நமக்கு வெளியே பார்க்க முடியும் எப்போதும்.
சரி, அதனால ஆஹ் அப்ப அடியே பார்க்க முடியலன்னா நிச்சயமா ரெண்டு பேராலையும் முடியும் பார்த்திருக்க முடியாது. ஆஹ் தனித்தனியா ரெண்டு பேரும் இவர் முடி தேடினாரு அவர் அடி தேடினாருன்னு சொன்னாலும் ரெண்டு பேராலையும் அடியும் பார்க்க முடியாது முடியும் பார்க்க முடியாது அப்படிங்கிறத நமக்கு அழகாக எடுத்து சொல்லியிருக்காரு. ஆஹ் நாவுக்கரசு பெருமான் வந்து நாடி நாரணன் நான்முகன் என்று இவர் தேடியும் திரிந்தும் காண வல்லரோ மாட வாழி மாளிகை சூழ்தில்லை அம்பலத்து ஆடி பாதம் என் நெஞ்சுள் இருக்கவேன்னு ஐந்தாம் திருமுறையில நம்ம தில்லை பதிகத்துல பாடியிருப்பாரு சுவாமியுடைய திருவடி பெருமைய. அப்ப ஈசனுடைய திருநாமத்தை பக்தியோடு ஓதுவதும் அந்த அத்தகையோர்க்கு ஆவன செய்து உய்விக்க வல்லது திரு ஐந்தெழுத்து இல்லையா? அதான் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தற்கு ஆர்வனம் ஆவன அஞ்செழுத்துமே அப்படின்னு சொல்லியிருக்கு. இறைவனோட திருநாமத்தை பேர்வண்ணம் என்றும் அது மந்திர சொல் ஆகும் அப்படிங்கிறனால திரு ஐந்தெழுத்து என்றும் சுட்டப்பட்டிருக்கு. ஆஹ் மந்திரம் அஞ்செழுத்துமே இல்லையா அப்படின்ட்டு பல இடங்கள்ல நமக்கு சொன்னது ஓதுனது எல்லாத்தையும் நம்ம மீண்டும் மீண்டும் கேட்டு நினைவு கூர்ந்து கொள்ளலாம். அதாவது திருநாமத்தை விடாது ஜெபித்து உரு ஏற்ற வேண்டும் என்பது இந்த பாடலின் மூலம் நமக்கு உணர்த்தப்பட்ட ஒரு அரிய செய்தி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இனி அடுத்த பாடல். புத்தர் சமன் கழுக்கையர் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே அப்படிங்கிறது பாடல். பௌத்தர்கள் அப்புறம் சமணர்கள் ஆஹ் அவங்க வந்து ஆஹ் அவங்க சொல்லக்கூடிய பொய் வார்த்தைகளை எல்லாம் ஏற்காமல் உறுதியான சித்தம் உடையவர்கள் இல்லையா, தெளிந்த மனத்தை உடையவர்களாக அப்படிப்பட்டவர்களால் ஓதப்படுவது திரு ஐந்தெழுத்து இல்லையா? நல்ல தேர்ந்த தெளிவு கொண்டவர்களாக சிவஞானம் தரவல்ல அந்த திரு வெந்நீர் அணியக்கூடியவர்கள் இல்லையா? அதான் சகல சக்திகளும் உடைய திருநீற்றை அணிபவர்கள். அவர்களோடு போர் புரிய வரும் பகைவர்களை எதிர்த்து அம்பு போல பாய்ந்து அழிக்க வல்லது என்னதுன்னா பஞ்சாட்சரம். அது ஒரு அஸ்திரம் மாதிரி எதிர எதிரிய அழிக்கும். அத்திரமாவன வினை பகைக்கு அத்திரம் இல்லையா? நெத்தியில விபூதி இருக்கணும், அப்புறம் பஞ்சாட்சரத்தை கணிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. வித்தக நீர் நல்ல திறமையை தரக்கூடிய விபூதி அப்படின்ட்டு பொருள் எடுத்துக்கிடலாம். அத்திரம் அப்படிங்கிறது அம்பு. நீர் அணிவார் அப்படின்னு சொன்னதுனால அடியார்களை குறிக்கிறது, சிவனடியார்களை. ஆஹ் வினை பகை இல்லையா?
அந்த வினைதான் நமக்கு பகையாய் இருக்கு, அதை எதிர்த்து நின்று அழிக்க வல்லது திரு ஐந்தெழுத்து இல்லையா? போதி மங்கையில கூட்டத்தோட புகலியர் கோனை எதிர்த்த புத்த நந்தி தலையில இடி விழச் செய்தது இந்த பாசுரம் இல்லையா? அது வினையாகிய பகைக்கு ஐந்தெழுத்தாகிய அத்திரம் அப்படிங்கிறது உருவகமா சொல்லியிருக்கார். சரி, ஆக ஆஹ் திருவெண்ணீர் அணிந்து விளங்கும் அன்பர்கள் அவங்கள வித்தக நீர் அணிவார் அப்படின்னு சிறப்பிச்சு சொல்லி, அதான் போதம் தருவது நீரு அப்படிங்கிற மாதிரி சிவஞானத்தை நல்க வல்லதுன்னு தெரிஞ்சு அத அணிந்திருக்கணும். அத்தகைய ஞானம் பெற்றவர்களுக்கு தீவினையை அன்றி வேறு பகை எதுவும் இல்லை அப்படிங்கிறத சுட்டும்படி வினைப்பகைக்கு அத்திரமாவன அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியாச்சு. அப்ப உறுதியான சிவபக்தி உடையவர்கள் மனதை அடக்கி புக்தியால் நன்கு தெளிந்து ஆஹ் நல்ல ஆஹ் உறுதியான சித்தத்தோட இருப்பார்கள். அதுதான் பொய்களா சித்தத்தவர்கள் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்கார். இனி நிறைவு பாடல். நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன் காளியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பர் ஆவரே என்பது பாடல். நன்னெறி கூட்டுவிக்கக்கூடிய அந்த நற்றமிழின் நாயகனாக, நான்கு மறைகளும் வல்லவராக, அதாவது நான்கு வேதங்களையும் கற்று வல்லவனாக, அடுத்து சீகாழி மக்களின் ஆஹ் மன்னவனாக இல்லையா, தலைவனாக, அவர் வந்து மனதால் தியானித்து பாடிய அற்றமில் அப்படின்னு சொல்லியாச்சு. கேடு, அற்றம்னா கேடு, அற்றமில் மாலைன்னா கேடு, அவமானம் போன்றவற்றை வராமல் தடுக்கக்கூடிய ஐந்தெழுத்து இல்லையா? அந்த ஐந்தெழுத்தோட பெருமைகள் எல்லாம் அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த பத்து பாடல்களையும் யார் ஓதுகின்றார்களோ அவர்கள் உம்பர் ஆவரேன்னு சொன்னதுனால அவர்கள்லாம் தேவர்கள் ஆவார்கள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. உன்னிய அப்படின்னா நினைத்து பாடியன்னு அர்த்தம். சரி, அப்போ இந்த நற்றவத்தின் பயனாக அருள்மேவும் இந்த திருநெறிய தமிழ் மொழியும் செம்மையுடைய ஆளுடைய பிள்ளையாரும் சிறப்பும் தோன்ற நற்றமிழ் ஞான சம்பந்தன்னு சுட்டி காட்டியிருக்காரு. அப்ப இந்த பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகின்றார்களோ அவங்க எல்லா பாவத்திலிருந்தும் விடுவிக்கப்படுவார்கள். அதனாலதான் அற்றமிழ் மாலை அப்படின்னு இது கூறப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஆஹ் அதற்கு அடுத்தா போல் அந்த அந்த அஞ்செழுத்தை பத்தி நம்ம இதோட தொடர்பு ஒரு ஒரு சில செய்திகளையும் நாம சிந்தித்துக் கொள்ளலாம். அந்த உபநயன காலத்துல வேதம் ஓதும் உரிமை தந்தோன்னு அந்தணர்கள் சொல்லும் போது வேதத்துல முக்கியமா இருக்க அஞ்செழுத்தோட சிறப்பை அழகா ஞானசம்பந்த பெருமான் எடுத்து ஓதியதுதான் இந்த பதிகம் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதே மாதிரி கடைசியில நிறைவாக ஜோதியில கலக்கும் போதும் காதலாகி கசிந்துன்னு நமச்சிவாய பதிகத்தை பாடியிருப்பாரு அப்படிங்கிறத பாக்குறோம். மூவர் முதலிகள் வந்து தூல பஞ்சாக்கரமாகிய நமச்சிவாய திருப்பதிகம் ஆளுக்கு ஒன்னொன்னு அருளி செய்திருக்கிறார்கள். ஞானசம்பந்த பெருமான் வந்து தூல சூக்கும அதிசூக்கும பஞ்சாட்சரங்களை எல்லாம் உள்ளடக்கி தொகுப்பா அஞ்செழுத்தோட பெருமையை உணர்த்த இந்த பதிகத்தை நமக்காக அருளி செய்துள்ளார் அப்படிங்கிறத பாக்குறோம். முதல்ல ஓதிய இந்த பதிகத்திலையும் கடைசியில ஓதுன காதலாகிங்கிற பதிகத்திலும் முதல் பாடல்கள்ல ஓதும் முறையை அழகாக சொல்லியிருப்பார். நெஞ்சகம் நைந்து நினைமின் என்று சொல்லுவார். நினைத்தாலே வாழ்வில் வரக்கூடிய கூற்றம் முதலிய இடர்களை எல்லாம் அகற்றலாம் அப்படின்னு இந்த பதிகம் சொல்லுது. அதே போல காதலாகி கசிந்து அப்படின்னு சொல்றதும் அந்த நன்னெறிக்கு நம்மளை கொண்டு சேர்க்கும், அது மூலம் நாம் உய்யலாம் என்பதை இறுதி பதிகத்துல அழகா எடுத்து சொல்லியிருப்பாரு. நண்பால் சிவாய நம என நானூர் மயானத்தை மயானத்தை இன்பா இருந்தானே ஏத்துவார்க்கு இன்பமே என்று அந்த தலத்து பதிகத்துக்கு ரெண்டாம் திருமுறையில சொல்லியிருப்பார் இல்லையா? அந்த முக்தி பஞ்சாட்சரம் அதுல சொல்லப்பட்டிருக்கும். ஆஹ் அடுத்து வசிவல அவனது இடம் கழுமல நகரின் ஒன்னாம் திருமுறையிலையும் சொல்லியிருப்பாரு. அதற்கப்புறம் வந்து வசியற்ற மாமதியுமாம் வலியாம் மழபாடி நாதன் நற்பாதமே என்று இதுல பின்னால மூன்றாம் திருமுறையில நாற்பத்தி எட்டாவது பதிகத்துல சொல்லுவாரு. மாதர் மனிதோறும் இசைவாடி வசிபேசும் அரணார் மகிழ்விடம், அதுவும் மூணாம் திருமுறையில தான் வரும். கலந்து அருள் பெற்றது மாவசியே காளி அரணடி மாவசியே இல்லையா? அதான் பிஞ்செழுத்து பேரெழுத்து அதெல்லாம் அந்த உபதேசம் உற்றாருக்கு தான் உணர்த்தப்படும் அப்படிங்கிறதெல்லாம் மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டி இருப்பார். அடுத்து அஹ் அடியார்களுக்கு பிறவியை அறுத்து ஆஹ் அன்பு செலுத்தும் அடியார்களோட துயரங்களை எல்லாம் கெடுக்கும், நிறைய செல்வத்தை தரும், அப்புறம் பெருங்கூத்து ஆடி உயர வைக்கும், உவக்க வைக்கும் இல்லையா, அதையும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தன்னை கொண்டு துதித்து வரக்கூடிய தொண்டருக்கு அண்டம் அளிக்கும் இல்லையா? அதே மாதிரி ஞான விபூதியை அணிவார்களுடைய வினையாகிய பகையை கொன்று வென்றி வெற்றியுறுவதற்கு பெரிய கடை படைக்கருவியா இது இருக்கும். அது போல அந்த தும்மல் இருமெல்லாம் இருந்தாலும் நரகத்துல குறுகுனாலும் பல வினைகள்லாம் வந்து இந்த பிறவியில வருத்தினாலும் இந்த பிறவிலும் சரி மறுபிறவிலும் சரி நமக்கு ஐந்தெழுத்துத்தான் துணை இல்லையா அப்படிங்கிறத அழகா எடுத்து சொல்லியிருப்பாரு. நமக்கும் மட்டும் இல்ல, வானவர் சிந்தையுள் நிலைத்து அவர்களை வாழ்விப்பதும் ஐந்தெழுத்து, அந்தணர்கள் வேதியர்களை வாழ்விப்பதும் இல்லையா, சந்திதோறும் உருவேற்றக்கூடிய திருமந்திரம் ஐந்தெழுத்து இல்லையா. அந்த பௌத்தர் சமணர் போன்ற அஹ் புறச்சமயங்களோட பொய்ய பொருட்படுத்தாத சித்தத்தவர்களுக்கு அஹ் உய்வு தரக்கூடியது ஐந்தெழுத்து. ராவணன் மனைவி மண்டோதரி பாடி பயன் பெற்றது ஐந்தெழுத்து. நம்ம பிரம்மனும் அஹ் நான்முகனும் தேடியும் அஹ் பேசி பிதற்றி இல்லையா எல்லா அடிமுடியும் தேடுனா கிடைக்கல. அந்த அந்த அளவுக்கு உயர்வானது திரு ஐந்தெழுத்து. அது அதோட மட்டும் இல்ல, யாரெல்லாம் அவங்க நல்லவங்களாவும் இருக்கலாம் தீயவராகவும் இருக்கலாம், ஆனா பஞ்சாட்சரம் ஜெபிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமா முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லி ஆஹ் அந்த அது வந்து திரு ஐந்தெழுத்து வந்து பஞ் அதாவது காம பாணம் அவன் வச்சிருந்தான் இல்லையா மன்மதன், அதாகவும் பிருத்திவி முதலான பூதங்களாகவும் பாம்பின் படமாகவும் கை விரல்கள் ஐந்தாகவும் அமைந்திருக்கிறது என்பதையும் சொல்லி இந்த பதிகத்தை யாரெல்லாம் உணர்ந்து ஓதுகின்றார்களோ அவர்களெல்லாம் நிச்சயமாக உம்பர் ஆவார்கள் அப்படிங்கிறத நமக்கு அழகா, அதாவது ஒரு சீரிய கருத்து செல்வங்களை எல்லாம் இந்த பதிகத்துல அவர் வாரி வாரி கொடுத்திருக்காரு நமக்காக இல்லையா. அவருடைய திருநாமமும் நமச்சிவாயம்தான், நமக்கு அந்த மந்திரமும் நமச்சிவாயம்தான், நமக்கு உண்டாகும் நலங்கொள் நாமம் இல்லையா என்று அழகாக எடுத்து சொல்லியிருப்பாரு. அதை சொல்லும் போது மனசு கசியணும், கண்ணுல நீர் மல்கணும், நாவு நவிற்றணும் இல்லையா, உள்ளத்துல நெக்கு உருகி நினைக்கணும், ஆர்வம் பெருகி வரணும், கைகள்ல அந்த ஜபமாலையை வச்சு ஆஹ் ஜபிக்கலாம் என்பதெல்லாம் மீண்டும் மீண்டும் நமக்கு எல்லா இடங்களிலும் நமக்கு அது ஒரு உணர்த்தி கொண்டே வருகிறது. அப்ப ராவணனை காத்ததும் திரு ஐந்தெழுத்து தான். ஆஹ் கைலாயத்தையே தூக்கிடுவேன்னு கலங் கலக்கம் அதாவது கலக்கனான் அவனுக்கே ஒரு கலக்கமுற்ற காலத்துல அவன் அதனால நிறைய வருந்தி கலக்கமுற்ற காலத்துல அந்த கலக்கத்துல இருந்து அவனை விலக்கி காத்தது திரு ஐந்தெழுத்து தான் அப்படிங்கிறதையும் சொல்லி, அப்ப உயிர்களோட பந்த பாசத்தை அறுக்க வல்ல ஒப்பு ஒப்பும் உயர்வும் இல்லாத ஒரு உயர்ந்த மந்திரம் எது என்று பார்த்தால் ஐந்தெழுத்து மந்திரம்தான் என்பதை மிக அழகாக அவர் வந்து அவருக்கு உபநயனம் செய்த காலத்தில் அவர்களெல்லாம் உபநயனத்துக்கு அந்த வேதத்தை தந்தோம் என்று சொல்லும் போது இவர் அந்த வேதத்தில் உள்ள ஐந்தெழுத்தின் சிறப்பை அவர்களுக்கு புரியும்படியாக அவர்கள் தெளியும்படியாக அறிவுறுத்தி அதன் காரணமாக அதன் பின் வந்த நம்மை போன்றோர்களும் ஆஹ் உய்தி பெறும் வண்ணம் இந்த பதிகத்துல அரிய கருத்துக்களை எல்லாம் வாரி வாரி வழங்கி இருக்கிறார் நம்முடைய ஞான சம்பந்த பெருமான். அவர் ஒரு வள்ளல்.
ஆஹ் நால்வர் நான்மணியில மாலையில சொன்னது போல சிவபிரகாச சுவாமிகள் சொல்லியிருப்பாங்க, அந்த ஞான பாலை நாவால் மறித்துன்னு சொல்லுவாங்க. நாக்குல வச்சு அந்த ஞானம் நாக்கிலே இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஞான போனகரா இருக்காரு. அவரை சுவாமி அதிட்டித்து நின்று நமக்கு இந்த செய்திகளை எல்லாம் தந்துள்ளார். எனதுரை தனதுரைன்னு அவரே சொல்லியிருக்கிறார். ஆகையால் இந்த ஐந்தெழுத்து பதிகத்தை நாம் ஸ்ரத்தையா ஆஹ் அதாவது நல்ல இந்த மந்திரத்தை தினந்தோறும் ஓதிக்கொண்டு வந்தால் அதிலேயே சொல்லப்பட்ட மாதிரி ஆதி ஆன்மீகம், ஆதி பௌதீகம், ஆதி தெய்வீகம்னு எந்த வகையிலும் நமக்கு துன்பங்கள் வராது. அந்த கெட்டவங்களா இருந்தா கூட பஞ்சாட்சரம் ஜெபிச்சா அவங்களுக்கு சுவாமி உய்வு தருவார் அப்படின்னு சுவாமியுடைய கருணை இல்லையா, வரம்பில் இன்பம் உடையவர். ஆஹ் அதெல்லாம் நமக்கு வந்து இதுல அழகா எடுத்து காட்டப்பட்டிருக்கு. அப்ப அதை நாம் எல்லாம் பாடி உய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நிறைவாக வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் போன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த ஐந்தெழுத்தை பற்றிய சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் மனதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா, சித்சபேசா சிவ சிதம்பரம், திருச்சிற்றம்பலம்.